TNPSC group 4ல் இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றி போட்டிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக கொடுத்துருக்கேன். ஒரு 100 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அரசியலமைப்பு முகவுரை, அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். மத்திய, மாநில மற்றும் பிரதேசங்கள், குடியுரிமைகள், அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள், மனித உரிமை பட்டயம், மத்திய அரசாங்க பேரவை, மக்களவை, மாநில பேரவை, மாநில சட்டசபை, சட்டமன்றம், உள்ளாட்சி அரசு அமைப்புகள், பஞ்சாயத்து அரசு, தமிழ்நாடு, இந்தியாவின் நீதித்துறை, சட்ட வழிமுறை, தேர்தல், அரசாங்க மொழிகள் மற்றும் அட்டவணை திட்டம் 8, பொது வாழ்க்கையில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், CVC, Lok Adalat, மக்கள் புகார் விசாரணை செய்யும் அதிகாரி, ஆம்புட்ஸ்மேன், தகவல் அறியும் உரிமைகள், பெண்களுக்கான அதிகாரங்கள், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள். பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசியல் அமைப்பை பற்றி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு 100 கொஸ்டின் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. இந்திய அரசியலமைப்பு பயிற்சி வினாத்தாள். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் 1950. 1950 ஜனவரி 26. இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் டெல்லி. தேசிய பாடல் வந்தே மாதரத்தை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி.
தேசிய பாடல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருதம். தேசிய கீதம் யாரால் இயற்றப்பட்டது? ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் முதன் முதலாக எப்போது பாடப்பெற்றது? 1911 டிசம்பர் 27. இந்திய அரசியல் நிர்ணய சபை எப்போது அமைக்கப்பட்டது? 1946. இந்திய அரசியல் அமைப்பு வரை குழு தலைவர் அம்பேத்கர். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? சச்சிதானந்த சின்ஹா. பூரண சுயராஜ்யம் தீர்மானம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? 1929. பாராளுமன்றம் முறையில் அரசியல் நிர்வாகக் குழுவுக்கு முழு பொறுப்புடையது சட்டமன்றம். ஐநா சபையின் தலைமையகம் உள்ள இடம் நியூயார்க். ஐநா சபை எப்போது தொடங்கப்பட்டது? 1945. ஐக்கிய நாடுகள் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் பிராங்கலின் டி ரூஸ்வெல்ட். ஐநா சபையின் எந்த உறுப்பை மனித இன பாராளுமன்றம் எனப்படுகிறது? பொதுப்பேரவை. ஐநா சபையின் எத்தனை நாடுகள் வீட்டோ அதிகாரத்தை பெற்றுள்ளது? 5. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து குழந்தைகளின் ஆரோக்கியமாக வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கிறது? சரத்து 39F. இந்திய அரசு கல்வி உரிமைச் சட்டத்தினை நடைமுறைப்படுத்திய நாள் 2010 ஏப்ரல் 1. இளம் குற்றவாளிகள் நீதிச் சட்டம் எப்போது திருத்தியமைக்கப்பட்டது? 2000. தமிழக அரசு ஈவ்டீசிங் தடைச் சட்டத்தை இயற்றிய ஆண்டு 1997. குழந்தைகள் தினம் நவம்பர் 14. பெண்களை கட்டாய வேலைக்கு உட்படுத்துவதை தடை செய்யும் சரத்து சரத்து 23. பெண்களை கட்டாய வேலைக்கு உட்படுத்துவதை தடை செய்யும் சரத்து சரத்து 23. இந்தியாவின் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22. தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19. மொழி அடிப்படையில் பல மாநிலங்கள் எப்போது உருவாக்கப்பட்டது? 1956. கரும்பலகை திட்டம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? 1992. குறைந்தபட்ச கற்றல் அளவு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? தாவே. தாய்மொழி வழி கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த கல்விக்குழு பல்கலைக்கழக மானியக்குழு. உலகிலேயே அதிக எண்ணிக்கையில் குழந்தை தொழிலாளர்கள் உள்ள நாடு இந்தியா. பன்னாட்டு எழுத்தறிவு ஆண்டாக ஐ.நா.வினால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1990. உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் 8.
தொட்டில் குழந்தை திட்டம் தமிழக அரசால் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 1992. சாரதா சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? 1929. தொட்டில் குழந்தை திட்டம் 1992. சாரதா சட்டம் 1929. சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978. கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்புச் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? 1976. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11. சர்வதேச மனித உரிமை தினம் டிசம்பர் 11. தேசிய மனித உரிமை ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1993. மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர்கள் பதவிக்காலம் 5. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1997. மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 5. சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979. சிறுவர்களுக்கு எதிராக அநீதி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1986. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். மாநில மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர் நியமிப்பது ஆளுநர். 1995இல் சர்வதேச பெண்கள் மாநாடு நடைபெற்ற இடம் பெய்ஜிங். நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி முறை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 1968. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி முறை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 1968. ஆண்டுதோறும் எந்த மாதத்தில் முதல் வாரம் பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்பட்டது? சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது ஜனவரி. சாலை போக்குவரத்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1989. இந்திய பாராளுமன்றம் எத்தனை அவையை கொண்டது? 2 அவை. பிரதம மந்திரியை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். லோக்சபை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை 543. லோக்சபா உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? நேரடி தேர்தல் முறை.
மேல் சபா என்பது ராஜ்யசபா. இந்திய யூனியன் மற்றும் குடியரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். பண மசோதாவை அறிமுகப்படுத்திய இவருடைய ஒப்புதல் கட்டாயம் தேவை குடியரசுத் தலைவர். மத்திய நிதியமைச்சர் ஆண்டு அறிக்கையை தாக்கல் செய்வது பாராளுமன்றம். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு எந்த அரசியலமைப்பு சரத்து கூறுகிறது? சரத்து 63. உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை 31. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது 65. லோக் அதாலத் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1987. உச்ச நீதிமன்றத்தின் நீதி பேராணைகளின் எண்ணிக்கை 6 5. உச்சநீதிமன்ற பேராணைகளின் நீதி பேராணைகளின் எண்ணிக்கை 5. 5. தேசிய நெருக்கடி நிலையை பற்றி கூறும் சரத்து 352. சரத்து 352. சரத்து 356 எதனை பற்றி கூறுகிறது? மாநில அவசரகால நிலை பிரகடனம். நிதி மசோதா எந்த அவையில் அறிமுகப்படுகிறது? மக்களவை. அரசியலமைப்பின் பாதுகாவலாக இருப்பது உச்சநீதிமன்றம். மாநில நிர்வாகத்தின் தலைவர் ஆளுநர். ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். முதலமைச்சரையும் அவரது அமைச்சர்களையும் நியமிப்பவர் ஆளுநர். தமிழ்நாட்டில் எப்போது மேலவை ஒழிக்கப்பட்டது? 1986. மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் குறைந்தபட்ச அளவு 60. அடிப்படை உரிமைகள் எண்ணிக்கை 6. சரத்து 19இல் உள்ள சுதந்திர உரிமைகளின் எண்ணிக்கை 6. அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் உள்ளது? பகுதி 3. அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? 42வது திருத்தம். தற்போதுள்ள அடிப்படை கடமைகளின் எண்ணிக்கை 11. தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் முதல் முதலில் தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் முதல் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? சென்னை. மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தியவர் யார்? காமராசர். ஹரிஜன் என்ற வார்த்தையை முதல் முதலாக பயன்படுத்தியவர் காந்தியடிகள். பஞ்சமர் நில சட்டத்தின்படி நிலங்கள் யாருக்கு வழங்கப்பட்டது? ஆதிதிராவிடர். மாநில சமூக இட ஒதுக்கீடு கொள்கையில் அடிப்படை உரிமையில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. சுயமரியாதை இயக்கத்தை நடத்தியவர் பெரியார். திருநங்கையர் வாரியம் அமைத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பாராளுமன்றத்தில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? 2005 அக்டோபர் 12. உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை எனப்படுபவர் ரால்ஃப் நாடார். மாநில தேர்தல் நடவடிக்கை மேற்பார்வையர் தலைமைச் செயலர், தேர்தல் அதிகாரி. தேர்தல் ஆணையரின் அதிகாரம் யாருக்கு சமம்? உச்சநீதிமன்ற நீதிபதி. எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்பட வேண்டிய அந்தஸ்து யாருக்கு இணையானது? கேபினெட் அமைச்சர். எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ள யாருக்கு இணையானது? கேபினெட் அமைச்சர். நேரடி மக்களாட்சி பழங்காலத்தில் நடைமுறை இருந்தது கிரீஸ். இந்தியா அதிகப்படியான நம்பிக்கையை கொண்டுள்ளது. அமைதி. ஜவஹர்லால் நேரு அமைதிக்காக 5 கொள்கை பஞ்சசீலம். அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு 1963. அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு 1963. அணு ஆயுத குறைப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1956. இன ஒதுக்கல் கொள்கை தென்னாப்பிரிக்காவில் எப்போது முடிவுக்கு வந்தது? 1990. இன ஒதுக்கல் கொள்கை தென்னாப்பிரிக்காவில் எப்போது முடிவுக்கு வந்தது? சார்க் அமைப்பின் முதல் பொதுச் செயலாளர் ஆஷான். சார்க் அமைப்பு எப்போது தொடங்கப்பட்டது? 1985.